இறையேசுவில் எனதருமை இறை சொந்தங்களே, தெய்வம் இருப்பது எங்கே? எல்லோரும் துன்பத்திலும் இன்னல்களிலும் இடையூறுகளிலும் வேதனையிலும் சோதனையிலும் கேட்கக்கூடிய கேள்வி என்ன? கேள்வி என்னப்பா? உங்கள் மனசுக்குள்ளேயே கேட்டுக்கிறங்க. தெய்வம் எங்கே? எங்கே தெய்வம் இருக்கிறார்? இன்றைய முதல் வாசகம் யோபு புத்தகத்திலிருந்து வாசிக்கப்பட்டது. எப்பொழுதுமே முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பார்த்தீர்கள் என்றால் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டிருக்கும். அதில் பார்த்தோம்னா என்ன, யோபு எத்தனை துன்பங்கள், வேதனைகள், சோதனைகள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய வலிமையை தான் கேட்கிறாரே தவிர, அவருடைய உறவினர்கள் கூட உள்ளவங்களாம் சொல்கிறாங்க, இறைவன் இல்லை, நீ நல்லவன், ஆனால் உனக்குத்தான் எல்லாமே கெட்டது நிகழுது, ஆதலால் இறைவனை எதிர்த்து கேள்வி கேள் என்று கேட்கிறார்கள். உடன் இருப்பவர்கள் எல்லாம் கேள்வி கேட்கிறார்கள், இறைவன் எங்கே என்று. பொதுவாக மற்ற ஊர்களை விட நம்ம ஊர் அடிக்கடி வெள்ளம் வருகின்ற பொழுதெல்லாம் தத்தளிக்கின்ற ஊர், அப்படிதானே? ஆமாம் இல்லையா? ஏனென்றால் ஊர் அப்படி அமைந்திருக்கிறது. சொல்லப்போனால் ஒரு தீவு தான் என்று கூற வேண்டும். மற்ற ஊர்களாவது மேற்பகுதியில் அமைந்திருக்கிறது. நமது ஊர் கடலோடும் ஆறோடும் சேர்ந்து சுற்றி வர கடல் இருப்பதால் தண்ணீர் எங்கேயும் ஓடுவதற்கு வழிவதில்லை. அதனால தான் உள்ளே இருக்கு. ஆதலால் எப்பொழுதும் நான் நினைப்பதுண்டு, நமக்கு அதுவும் பொதுவாக கடல்வாழ் மக்களுக்கு துணிவும் நம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். அப்படிதானே? ஆமாம் இல்லையா? நான் அப்படி தான் நம்புகிறேன், சரியா? ஏன்னா ஒவ்வொரு நாளும் நமது குடும்ப தலைவர்கள், அப்பாக்கள், அண்ணமார்கள், தம்பிமார்கள் கடலுக்கு செல்கின்ற பொழுது அலைகளை தாண்டி, புயலுக்கு நடுவே, விரையலை தாண்டி ஒவ்வொரு நாளும் இந்த ஒரு நம்பிக்கையோடு தான் செல்கிறார்கள். இறை பாடல் ஒன்று இருக்கிறது, அப்படிதானே?
ஆண்டவர் துணை இருப்பார். எனது அடுத்த வரி, ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, உன் கால் இடற விடுவதில்லை, அவர் அயராது என்றும் நம்மை காத்திடுவார். ஆம் அன்பின் சொந்தங்களே, எத்தனை தான் துன்பங்கள் வேதனைகள் நம்முடைய வாழ்க்கையில் வந்தாலும் இறைவன் நம்மை பாதுகாக்கின்றார் என்ற அந்த ஒரு நம்பிக்கைதான் இன்று வரை இன்று 12ஆம் ஞாயிறு பொது காலத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இறைவன் நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்கிறார் என்ற அந்த நம்பிக்கை தான் நமக்கு ஊட்டம் அளிக்கிறது. ஆனால் எப்பொழுது இந்த நம்பிக்கை தடுமாறுகின்றதோ அப்பொழுதுதான் இறைவன் நம்மோடு இல்லையோ என்ற கேள்வி இருக்கிறது. ஒரு முறை முன்னாள் ஜனாதிபதி, அமெரிக்க நாட்டின் ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் உலக நாட்டில் பிரச்சனை நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது குமரி அழுது கொண்டிருந்தாராம். அப்படியே மூலையில போய் அழுது ஒதுங்கி கொண்டிருந்தார். அப்போ அவருடைய நண்பர் சென்று, ஏன்பா என்ன பிரச்சனை, என்னால் ஒரு முடிவு கூட எடுக்க முடியல, ஊருக்குள்ள ஒரே கலவரம் பிரச்சனையா இருக்கு. அப்பொழுது அவர் நண்பர் அவரிடம் கூறினாராம், கவலைப்படாத, இறைவன் உன்னோடு இருக்கிறார். அதுக்கு ஆபிரகாம் லிங்கன் ஜனாதிபதி கூறினாராம், இறைவன் என்னோடு இருக்கின்றார் என்பது எனக்கு தெரியும், ஆனால் நான் இறைவனோடு இருக்கின்றேனா என்ற ஒரு சந்தேகம்தான் என்னை இந்த குழப்பத்திற்கு ஆளாக்குகிறது என்று கூறினாராம். ஆம் அன்பின் சொந்தங்களே, இன்றைய நற்செய்தியிலும் புயல் அடிக்கிறது, காற்று வீசுகிறது. இயேசு கிறிஸ்து அதே படகில்தான் இருக்கிறார், சீடர்களும் அதே படகில்தான் இருக்கிறார்கள். ஆனா என்ன, போதகரே நாங்கள் சாக போகிறோமே, உனக்கு கவலை இல்லையா? இதே கேள்வியை தான் நம் குடும்பங்களிலும் இன்று வரை நாம் கேட்டு வருகிறோம். என் பையன் படிச்சு முடிச்சிட்டானே, இன்னும் வேலை கிடைக்கலையே, தூங்கிக்கிட்டா இருக்கு ஆண்டவரே. என் மகள் வயதாகிவிட்டது, இன்னும் திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கிறாரே. இறைவா, தூங்கி கொண்டா இருக்கிறாய், கவலை கொள்கிறாயா? என் குடும்பம் இன்னும் துன்பத்திலும் வேதனையிலும் நோய் நொடிகளும் கஷ்டப்பட்டு தான் கொண்டிருக்கிறேன், நீ இன்னும் கவலைப்படவில்லையா என்று அடுக்கிக் கொண்டே போகலாம் நம்முடைய பிரச்சனைகளை. இவ்வாறு அடுக்கிக் கொண்டே போகும் பொழுது ஒன்றை மட்டும் மறந்து விடாதீர்கள், நாம் துன்ப வேளையில் அவர் நம்மோடு இருக்கிறார். ஆனால் நாம் தான் அவரோடு இல்லை என்று அவர் கூறியது போல நாம் சிந்திக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, நான் குறுமடத்தில் படித்து கொண்டிருக்கின்ற காலம் அது. படித்து கொண்டிருக்கின்ற போது பல வகையான துன்பங்கள் மன ரீதியாக, குடும்பத்தின் மூலமாக, உலக ரீதியாக வருகின்ற பொழுது எங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு நிம்மதி என்ன தெரியுமா? குடும்பங்களையெல்லாம் விட்டு சில நேரம் மக்கள் கூட நம்மளை தூற்றுவார்கள், பழித்துரைப்பார்கள். ஒரே ஒரு நம்பிக்கை யாரு? சில நேரம் இறைவன் மட்டும்தான். உங்களுக்காவது உண்மையிலும் திருமண வாழ்க்கை சிறந்ததே. நீங்க நினைக்கலாம், சாமியார் தான் கொடுத்து வச்சவர். அப்படி கிடையாது. குடும்ப வாழ்க்கையே மேன்மையானது, முதன்மையானது. நீங்கள் துவண்டு போகின்ற பொழுது யார் இருக்கா பக்கத்துல? உங்கள் கணவரோ, பெற்றோரோ, பிள்ளைகளோ, எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு அன்றாடம் உடனிருந்து அஞ்சாதே, கலங்காதே, நான் உங்களோடு இருக்குன்னு சொல்ல உறவுகள் இருக்கிறார்கள். ஆனா எங்களை எத்தனை பேர் ஏசுனாலும் திட்டுனாலும் நாங்கள் மண்டியிட்டு அழுவது, ஆண்டவரே நீர்தான் எங்களுக்கு வல்லமையை தந்து இந்த மக்களை வழிநடத்தி செல்ல ஆற்றலை தர வேண்டும் என்று நாங்கள் வேண்டுவது உண்டு. ஆம் அன்பின் சொந்தங்களே, செய்தி இதுவே. துன்பமோ வேதனையோ இறைவன் நம்மோடு இருக்கிறார். ஆனால் நம்மோடு இருக்கின்ற தெய்வத்தை நான் உணர்கின்றேனா? ஒரு கூற்றானது கூறப்படும், ஒரு மனிதன் உணவின்றி 40 நாட்கள் வாழலாம், நீரின்றி 3 நாட்கள் வாழலாம், காற்றின்றி 3 நிமிடம் வாழலாம். ஆனால் நம்பிக்கையின்றி ஒரு நொடி பொழுது கூட வாழ முடியாது என்று கூறுவார்கள். உங்களுடைய நம்பிக்கை எவ்வாறு இருக்கிறது? வெறுமனே சடங்குகளிலும் சம்பிரதாயங்களிலும் மட்டும் பங்கேற்று செல்பவர்களாக அல்லாது, இறை உடனிருப்பை என் வாழ்வில் உணர்பவர்களாக, இந்த நம்பிக்கையில் ஆழப்படுபவர்களாக தொடர்ந்து சிந்திப்போம். ஆமேன்.